Hi hello viewers, welcome to our channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டில் இருக்க முத்துக்காடையில் தாங்க இருக்கோம். இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்க பாலமதி ஹில்ஸுங்கிற இடத்துக்கு தான் போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முத்துக்கடையோட அந்த சர்க்கிளுக்கு வந்துட்டோம். ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா டேரெக்டாக ஒரே ஒரு சிங்கிள் ரோடு தான். ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையோட அந்த NH வந்துடும், வேலூர் NH வந்துடும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆர்கோடோட என்ட்ரன்ஸில் தாங்க இருக்கோம். இப்போ எப்படி போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இப்போ டேரெக்டாக நம்ம வந்துட்டு வேலூர் NHல போயிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வேலூர் போயிட்டு அங்கேருந்து தான் கண்டினியூ பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துலங்கிறது ரைட் எடுக்கணும். ரைட் எடுத்தீங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேலூர் பெங்களூர் NH ஸ்ட்ரைட்டாக ஒரே சிங்கிள் ரோடு தான். நாம் இப்போ வேலூரோட NHல ஜாயின் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரைஸ் ஆகிற அந்த க்ளவுட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரியும். செம்ம வியூங்க, நல்லா இருக்குது, தெரியும் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பாருங்கள், செம்மையாக அப்படியே ஒரு ரெட்டு எல்லோ ஒரு மாதிரி பிங்கிஷாக ஒரு மாதிரி நல்லா செம்ம கிளைமேட்டுங்க, நல்லா இருக்குது காலையில் பார்க்குறதுக்கு. சன்ரைஸ் ஆக ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன், பார்த்தா தெரியும் சன்ரைஸ் ஆகிறது. பாருங்கள், செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க, செம்மையான ட்ராவல், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்த ஒரு வியூ மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணுறதுக்காக அங்கே வந்து பாருங்கள், எங்களோட நீங்களும் சேர்ந்து.
சன்ரைஸுங்கிறது டெய்லி நடக்கிற ஒரு இயற்கையான விஷயம். இருந்தாலும் அந்த மூமெண்ட்டில் உங்களை சுற்றி என்ன இருக்குது, யார் இருக்காங்க, அது எல்லாமே தான் அந்த சன்ரைஸை ஸ்பெஷல் ஆக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சன்ரைஸ்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஸோ ரிட்டன் வேலூர் கிளம்பிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அங்கவே ஒரு 1.5 hours 2 hours கிட்ட ஸ்பெண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதோட வேலூருக்குலாம் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அதாவது பைக்கு கார் அப்படி ட்ராவல் பண்ணுறவங்கள தவிர்த்து பஸ்ஸில் போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக வந்துட்டு நியூ பஸ் ஸ்டாண்டு போய் ட்ரை பண்ணாதீங்க. யாராக இருந்தாலும் அந்த விஐடி க்ரீன் சர்க்கிள் இருக்கும். ஸோ அங்கேயே வந்துட்டு இறங்கிடுங்க. அங்கேருந்துட்டு வந்துட்டு மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அதுவும் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் பஸ் நிறைய போகும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நிறைய போகும். அங்கேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா வேலூருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக தான் போகணும் அந்த ரோட்டில் இன்னும். ஸோ சேலம், கிருஷ்ணகிரி, பெங்களூர் இந்த NH தான். வேலூர் கிட்டே வந்துட்டோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டர்ஸ் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க, வேலூர் மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஓ நைஸ். இப்போ தாங்க ஒரு சந்தோஷமாகவே இருக்குது. ஸோ காலையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கு கிட்டத்தட்ட கிளம்பி இந்த வீடியோ எடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட்டோட கிளம்பி வந்து இப்போ தான் வேலூருக்கு வந்து சேர்ந்துருக்கோன்னும் போதே ஒரு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 to 10 minutes maybe இருக்கும். ஸோ வந்துட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்துட்டு வேலூருக்கு உள்ள, அதாவது ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு வேலூருக்குள்ளே போகிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஸோ லெஃப்ட்டுங்கிறது தான் எடுக்கணும் இப்போ. ஸோ இந்த லெஃப்ட்டுங்கிற இடத்துல இந்த சர்வீஸ் ரோட்டில் தான் போகணும். லெஃப்ட் எடுத்து இந்த சர்வீஸ் ரோட்டில் தான் போக போகிறோம். ஸோ சர்வீஸ் ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ் போகணுன்னு நான் சொன்னேன்ல, அப்போ முன்னாடியே கொஞ்சம் சொல்லியிருப்பேன். Vellore VIT green circle mention பண்ணியிருப்பேன். ஸோ அந்த க்ரீன் சர்க்கிள் தாங்க, அங்கே தாங்க கிராஸ் பண்ணி போக போகிறோம். ஸோ அதான் சொல்லியிருப்பேன்ல. இப்போது பஸ்ஸில் போகிறவங்க என்ன பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இங்கேயே இந்த க்ரீன் சர்க்கிளே கூட இறங்கிருங்க. நியூ பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து திரும்ப வந்து டைம் வேஸ்ட்டு தான். ஸோ எதுவாக இருந்தாலும் இங்கேயே க்ரீன் சர்க்கிளே கூட இறங்கிட்டு அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டில், நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்லாம் வந்துட்டு இந்த சைடு தான் போவோம். மோஸ்ட்டாக பஸ்ஸஸ்லாம் போவோம். ஸோ இல்லைன்னா அங்கேருந்து க்ரீன் சர்க்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. மோஸ்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதாங்க க்ரீன் சர்க்கிள் வந்து சேர்ந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நியூ பஸ் ஸ்டாண்ட் போகிற வழி, அந்த பக்கம் காட்பாடி சித்தூர் அந்த ரூட்டு. ஸோ ரிட்டன் திரும்பி ரிட்டன் சென்னை போனனாலும் அந்த பக்கம் தான் போனோம். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி பெங்களூர் அந்த சைடு போகும். இப்போ நம்ம லெஃப்ட்டுங்கிறது இப்போ நம்ம திரும்ப போகிறோம். ஸோ இதுதாங்க இப்போ நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு.
ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் மாதிரி ஒரு சிக்னல் ஏரியா மாதிரி ஒன்று வரும். ஸோ அந்த சிக்னல் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லெஃப்ட்டுன்றதை நீங்கள் எடுக்கணும். ஸோ ரூட்டு மாறி போயிட பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோடனே லெஃப்ட்டுங்கிறது இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பஸ்ஸில் போகிறவங்களா இருக்கட்டும் யாருக்கா இருந்தாலும் தெரியும். ஸோ இந்த லெஃப்ட்டுங்க தான், இந்த லெஃப்ட்டு தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இந்த லெஃப்ட்டு தான் எடுக்கணும். இந்த லெஃப்ட் எடுத்து போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. காலையிலே வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வேலூர்னா வெயில் ஜெயிலுன்னு அந்த மாதிரி காலையிலே வெயில் எங்களை சுட்டெரிக்க ஸ்டார்ட் பண்ணிச்சுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ ஆமாங்க, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சொன்னானா இல்லையான்னு தெரியல. அந்த பக்கம் முன்னாடி பார்த்தீங்கன்னா சிஎம்சி சைட்லேருந்து வரும் அந்த ரோடு தாங்க அந்த லெஃப்ட்டில் வரும், ஜாயின் ஆகும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா இந்த ரைட்டுங்கிறத நம்ம எடுக்கணும். ரைட் எடுத்தோன்னா ஸோ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தாங்க போயிட்டே இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இன்ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா vellore fort இருக்கும். ஸோ லெஃப்ட்டு டர்ன் ஆக்சுவலாக தெரியும்னு நினைக்கிறேன். அந்த வேன் போயிட்டுருக்கு. ஸோ அங்கே தான் நம்ம லெஃப்ட் எடுக்கணும். ஸோ இந்த லெஃப்ட்டு தாங்க. இந்த லெஃப்ட் எடுத்தோம்னா இந்த இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃப்ரண்ட்டில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு vellore ஃபோர்ட்டும், இந்த பக்கம் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளூரோட ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டை கிராஸ் பண்ணிட்டோம். ஸோ இதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு ஒன்று இருக்கும், ஐ ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு போர்டு ஒன்று இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மரத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே தெரியும். ஸோ அங்கே இந்த காரை ஃபாலோ பண்ணி போனால் இப்போ இந்த கார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தான் திரும்பும். ஸோ இந்த லெஃப்ட் அங்கே பஸ்ஸு திரும்புது பார்த்தீங்களா, அந்த லெஃப்ட் தான் இப்போ நம்ம திரும்பணும். இந்தாங்க நல்லா பார்த்தா தெரியும், நான் ஆப்டிக் 5 அப்படின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதாங்க இந்த போர்டு. அதுக்கப்புறம் டேர்ன் பண்ண உடனே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்க வேண்டியது. ஒரே ரோடு தாங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்டாப் வரும்னு நினைக்கிறேன். பஸ்ஸில் ட்ராவல் பண்ணால் பஸ் ஸ்டாப் 2 ஸ்டாப் வரும். அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஓட்டேரிங்கிறது இருக்குங்க. அந்த ஓட்டேரி ரோடு அங்கே தான் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரூட் சேஞ்சுங்கிறது அங்கே தான் ஆகும். ஸோ அது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டுங்கிறத நம்ம எடுக்கணும். ஸோ போவோம். ஆமாங்க, நான் இன்னொன்று சொல்லணும்னு மறந்தவே போயிட்டேன். இதில் கூகுள் மேப்னு ஒன்று போட்டானுங்க பாருங்கள், என்னை ஒரு வழி பண்ணானுங்க இந்த பசங்க, என் கூட வர பசங்க. ஸோ ஒரு வழி பண்ணி என்னை ரூட்டு மாற்றி கொலாப்ஸ் பண்ணி, நான் ஆல்ரெடி வந்திருக்கேன் ஒரு 1.5 இயர் 2 இயர் பிஃபோராக. ஸோ இங்கே தாங்க பார்த்து இந்த வந்துட்டோம் பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இங்கே பார்த்தாவே தெரியும். இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பாருங்கள், நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு சைடில் ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த சைடில் லெஃப்ட் சைடில் காம்ப்ளெக்ஸ். ஸோ இதை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிங்க. ரைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேலே ஒரு போர்டு தெரியுதுங்களா? இந்த போர்டு இங்கே பாருங்கள், ரைட்டில் ஒரு பஸ் ஸ்டாப்பு. இந்த போர்டு நல்லா கன்ஃபார்மாக பார்த்துங்க. இந்த போர்டுங்கிறது இந்த போர்டுக்கோட லெஃப்ட்டில் தாங்க நம்ம டேர்ன் பண்ணோம் அந்த மலைக்கு போகிறதுக்கு. இதுதான் ஓட்டேரி அப்படின்னு மென்ஷன் பண்ணாங்க, ஓட்டேரி ரோடுன்னு மென்ஷன் பண்ணாங்க. இதை பார்த்தீங்கன்னா இதை தள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கன்ஃபார்மாக பார்த்தீங்கன்னா இங்கே முத்துரங்கம் ஆர்ட்ஸ் சயின்ஸ் காலேஜ் ஃபேமஸுங்க, நல்லா தெரியும், government arts and science college. So அந்த ரூட்டு தாங்க இது, வேறு எந்த ரூட்டும் கிடையாது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் பக்கம் வந்து பஸ் ஸ்டாப்லேருந்து தாண்டி வந்துட்டோங்க. சாரி சொல்லாமல் மறந்துட்டேன். ஸோ பஸ் ஸ்டாப்லேருந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டருங்க.
ஸோ இங்கேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு மேலே தாண்டி வந்துருப்போம் நினைக்கிறேன். ஸோ இதாங்க அந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் நான் சொன்னேனே அதுதான். ஸோ இப்போ இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரெயிட் டிஸ்டன்ஸ் தான், நம்ம வேறு எங்கேயுமே டர்ன் பண்ண போகிறது கிடையாது. ஒரே சிங்கிள் ஸ்ட்ரெச் தாங்க, ஒரே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரெயிட்டாக தான் நல்லாயிருக்கும். இங்கேருந்தே பாருங்கள், மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மதியம் வெயில் டைமில் கண்டிப்பாக வரதை அவாய்ட் பண்ணிங்க. மார்னிங் டைம்லேயே வந்தீங்கன்னா கொஞ்சன்றதை விட நிறையவே நல்லாயிருக்கும். நல்லாயிருக்கும், ஒரு கூலிங்காக நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக ஜாலியாக அந்த ட்ராவலுங்கிறது எப்படி என்ஜாய் பண்ண முடியும், ஒரு ஃபேமிலியோட பசங்களாக இருக்கட்டும், ஒரு பைக்கர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரிங்க, நல்லா என்ஜாய் பண்ணணும் போது காலையில் டைமில் வந்து பாருங்கள். ஸோ அந்த சன்ரைஸு, அந்த மவுண்டெயினு, அந்த ஹில்ஸோட வியூஸு, ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இருக்குங்க. எங்கேயும் நீங்கள் லெஃப்ட்டுங்கிறதாங்க எடுக்கணும், தப்பி தவறி ரைட்டு போயிட போகிறீங்க. இங்கேயும் லெஃப்ட் தான் எடுக்கணும், ஒன்றும் பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வில்லேஜ் ஒன்று வருங்க. இந்த வில்லேஜ் கிராஸ் பண்ணோடனே இந்த மலையோட இது வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ரூட்லாம் நல்லா இருக்குங்க. ஹேர்பின் பென்ஸ்லாம் நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் தான் நான் பார்த்தேன், வந்திருக்கேன், ஆல்ரெடி வந்திருக்கேன். ஸோ இப்போ தான் வந்துட்டு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம், பக்கம் தானே நம்ம வேலூர் ஒன்றும். இங்கேருந்து நான் ஒரு 60 கிலோமீட்டர்ஸ் வரப்போகுது, அரௌண்ட் 60 கிலோமீட்டர்ஸ் எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா. ஸோ எடுக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி எடுத்துட்டோங்க. எப்படியோ முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பாருங்களேன், இங்கே ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. செம்ம ஷாக்கிங் எனக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு டியோ பைக் ஒன்று வரும். இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பைக் ஒன்று வந்துருக்கும், ஹீரோ பைக்குன்னு நினைக்கிறாரு. எத்தனை வந்து முட்டியிருப்பாங்க ரெண்டு பேரும். என்னை எத்தனை வந்து அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு கொஞ்ச நேரத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா ஆனால் இங்கே மோஸ்ட்டாக இந்த வில்லேஜ்குள்ளே போகும்போது கொஞ்சம் ஸ்பீட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது ஒரு 35 to 40, so அந்த ரேஞ்சில் நீங்கள் மெயின்டைன் பண்ணி போனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ தாங்க ஒரு நல்ல கிளைமேட்டுக்கான ஒரு நல்ல வந்ததுக்கான ஒரு பிரயோஜனமே நாங்கள் இப்போ தாங்க பார்க்குறோமே. என்ன பண்ணுறது, அந்த ஒரு நல்ல மூமெண்ட்டை இப்போ தான் நாங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு போல். ஸோ நல்ல டைமிங் இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு வியூ கிடைக்கும். ஸோ பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இன்னும் போக போக மலை மேலே ஏற ஸோ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே ஒரு 2 to 3 kilometres compulsory இருக்குங்க. போர்டில் என்ன மென்ஷன் பண்ணி 3 கிலோமீட்டர். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டருங்க. மலை மலைங்கிறானே, மலையில நான் இருக்குன்னு கேட்டுறாதீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் கோயில் இருக்குங்க மேலே. ஸோ அதை சொல்ல மறந்துட்டேன். ஸோ மேலே முருகர் கோயில் இருக்குது. ஸோ யாராச்சும் அப்படியே முருகர் பக்தராக இருந்தால், சாமி கும்பிடுற பக்தி அந்த மாதிரி இருந்தால் எல்லாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்தே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஸோ போகிறது தான் கொஞ்சம் நிறையா ஸோ இந்த இடத்துல ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சுங்க மலை மேலே ஏறதுக்கு. ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஒரு மாதிரி ஸ்லோப்பாக ஏற்றி இருந்துச்சு. ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு எங்களுக்கு போகிறதுக்கு. பாருங்கள், ஆப்போசிட்டில் பாருங்கள். மோஸ்ட்டாக தப்பி தவறி நடந்து கிடந்து போயிடணும்னு மட்டும் முடிவு எடுத்துடாதீங்க. இங்கெல்லாம் ரொம்ப ரிஸ்க் ஆயிரும். இந்த சைக்கிளிங் பண்ணுறவங்க அந்த மாதிரிலாம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. இங்கெல்லாம் ஒரு பைக் ரைடர் அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ஸ்பாட்டு சுற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மேலே இன்னும் மேலே போயிட்டு காமிக்கிறேன். வெள்ளூரோட ஒரு ஹாஃப் சிட்டியோட வியூவே தெரியுங்க மேலே இருந்து பார்த்தீங்கன்னா. அந்த பக்கம் நமக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வெள்ளூரோட ஒரு ஹாஃப் சிட்டியோட வியூவே தெரியும் கண்டிப்பாக. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம இடங்க, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. பட் இருந்தாலும் நாங்கள் இவ்வளோ பக்கத்துலேருந்து மிஸ் பண்ணிட்டோமேன்றது எனக்கு அங்கே போனோடனே தான் கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தாங்க கொஞ்சம் ஒரு மாதிரி அட்வென்ச்சராகவும் இருக்கும், நல்லாவும் நேச்சராகவும் இருக்கும். ஸோ கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, செமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், வெயிலுக்கு காலையிலே இங்கே ஒரு இளநீ கடையை போட்டிருப்பாங்க பாருங்க. இங்கே இந்த பாருங்க, உங்கள் ரைட்டில் பாருங்க ஒரு இளநீ கடை. ஸோ காலையில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஜாலியாக இருக்கும். எங்களுக்கு ஏதாவது கொடுத்து வைக்கல வீடியோ எடுக்கிறதுக்கு, அதனால் ஸோ ட்ரை பண்ணியிருப்போம். ஸோ ரிட்டர்ன் வரப்போ ட்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணிட்டோங்க. பாருங்கள், இந்த சன்னு அந்த ஹில்லோட ஒரு வியூவு செம்மையாக இருக்குங்க. நீங்கள் வேணால் பாருங்களேன்.
நினச்சி கூட பார்க்கலங்க இந்த மாதிரி இருக்கும்னு. செம்ம கிளைமேட். ஆனால் கிளைமேட்டும் ஓகேங்க, காலையில் கிளைமேட் செம்ம சில்லுன்னு இருந்துச்சு. இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள், கண்டிப்பாக இந்த சம்மர் டைமில் மட்டும் தயவு செஞ்சு இந்த பிளேஸை சூஸ் பண்ணவே சூஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த June, July, August, so June to December, so அந்த டயத்துக்குள்ளே வந்து பாருங்கள். இந்த குளிர் டைமில் கூட அவ்வளோவா மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணுங்கள். பரவாயில்ல, நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்கும் பாருங்கள். இந்த பாருங்களேன், இப்போ இந்த கர்வ்ஸ்லாம் வரும், இந்த பெண்டு பெண்டாக வரும் பாருங்கள், ஹேர் பின் பெண்ட் மாதிரி இருக்கும். அப்படியே பக்கத்துலேயே ஷார்ட்டாக டேர்ன் ஆகுற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை this place, எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு சிலர்லாம் குரங்குலாம் இருக்கும்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே எங்கேயும் குரங்கு எங்கேயும் இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. ஸோ பார்க்கலாம், எங்கேயாச்சும் பார்த்தா சொல்கிறாங்க. குரங்கு எங்கேயாச்சும் பார்த்தா சொல்கிறேன் கண்டிப்பாக. கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். கோயிலுன்னு சொல்கிறதுல மலவும் பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், அந்த சைடில் போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், குழந்தை தண்டாயுதபாணி திருக்கோயில் பாலமதி. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோங்க. என்ட்ரன்ஸ்ல இருந்து தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஸோ என்ட்ரன்ஸ்லேருந்தே போவோம். நான் சொன்ன அந்த PALAMATHI HILLS இதுதாங்க. நான் பாருங்கள், மேலே பாருங்கள், நல்லா க்ளீனாக தெரியும்னு நினைக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா அந்த முருகர் கோவில். ஸோ இங்கே கீழே பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நல்லா ஃப்ரீ ஸ்பேஸ் நல்லா தான் இருக்குது, என்ஜாய் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் நிறுத்திட்டு வந்தாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே போகலான்ட்டு கிளம்பிட்டுருக்கோம். வாங்க, நீங்களே எங்கள் கூட என்ஜாய் பண்ணுங்க. நாங்கள் போயிட்டுருக்க டைமில் பார்த்தீங்கன்னா பூஜை நடந்துகிட்ருக்குன்னு நினைக்கிறேங்க. ஏதோ ஓரளவுக்கு நல்லா வெற்றிகரமாக வந்து நல்ல நேரத்தில் தான் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும், ரைட்டில் பாருங்கள், குரங்கு குரங்கு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். நல்லா ரவுடிஸுங்க. ஆனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா, அதுங்களால ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரங்கால நம்மளுக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. அதை பாட்டு அதை வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் போய் உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து உங்களை பார்க்குறேங்க. உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வியூஸ்லாம் பார்க்கலான்ட்டு போயிட்டுருக்கோம். இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கிறோம். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க.